சமீபத்தில் நம்ம Thalaivar Superstar Rajinikanth அவர்கள் நடித்த ஜெயிலர் டூ படத்துடைய அனௌன்ஸ்மெண்ட் டீசரை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வெளியிட்டிருந்தாங்க. சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து அவங்களோட யூடியூப் பேஜ்லேயும் வெளியிட்டிருந்தாங்க. கூடவே சில தியேட்டர்கள்லையும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் வெளியாயிருந்தது. தலைவரோட ரசிகர்கள் வந்து அந்த டீசரை ரொம்பவே உற்சாகமாக கொண்டாடினாங்க, செலிப்ரேட் பண்ணாங்க. அதெல்லாமே நம்ம பார்த்தோம். ஏன்னா தலைவரோட ரசிகர்களுக்கு தலைவரோட ஃபோட்டோ வெளியாச்சுனாலே பயங்கரமாக கொண்டாடுவாங்க. இந்த மாதிரி ஒரு டீசர், அதுவும் வெறித்தனமான ஒரு டீசர் வெளியாச்சுன்னா கொண்டாடாமலாம் இருப்பாங்க. ஆனால் சில தற்குறிஸ் வந்து கதறிட்டு கிடந்தானுங்க. அதுலேயும் குறிப்பாக அந்த வலைப்பேச்சு குரூப் வந்து கதரோ கதருன்னு கதறிட்டு கிடந்தானுங்க. அதாவது இந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசரில் வந்து எல்லாமே டூப்பான். தலைவர் வர்றதுலேருந்து போகிறதுலேருந்து எல்லாமே டூப்பு தான். கடைசியாக அப்படி திரும்புறது மட்டும்தான் Rajini, அவர் திரும்ப மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் டூப்பை வச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னு புலம்பிகிட்டு இருந்தானுங்க. இவனுங்களே நம்பர் ஒன் ஃப்ராடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சமீபத்தில் நயன்தாரா கூட ஒரு இன்டர்வியூவில் அந்த மூன்று குரங்கு கதை ஒன்று சொல்லியிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி இவங்க யார் அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் இவனுங்க சொல்கிறதையும் நம்பிட்டு இன்னொரு குரூப், அந்த விஜய் குரூப், அவனுங்க வந்துட்டு கம்பு சுற்றிட்டு கிடக்குறானுங்க. இது எல்லாமே டூப்பு, கை டூப்பு, கால் டூப்பு அப்படின்னு. இவங்க எல்லாத்துக்குமே இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் சூப்பரான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த ஜெயிலர் டூ அனௌன்ஸ்மெண்ட் வீடியோவோட பிடிஎஸ், பிஹைண்ட் the scenes. அந்த வீடியோவை வெளியிட்டு இப்போ எல்லாரையும் வாயடைக்க வச்சுருக்காங்க சன் பிக்சர்ஸ். இப்போ டூப்புன்னு சொன்னவெல்லாம் லைனில் வா. தலைவர் வந்து ஆரம்பத்துலேருந்து கடைசி வரையும் அந்த காட்சிகளில் எங்கெல்லாம் வராரோ அது எல்லாத்தையுமே இவங்க வந்து இப்போ பிடிஎஸில் வெளியிட்டிருக்காங்க. வலைப்பேச்சு அந்த குரூப் இப்போ மூஞ்சியை கொண்டு போய் எங்கே வைப்பானுங்க? சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி வந்து உட்காந்து பேச வேண்டியது. அவங்க சொன்னாங்க, இவங்க சொன்னாங்க, க்ளோஸ்டு சோர்ஸு, பக்கத்து வீட்டு ஆயா சொன்னிச்சு அப்படின்ட்டு இங்கே வந்து மூணு பேரும் இந்த பழங்காலத்துலலாம் பாட்டிகள் கலந்து உட்காந்து பேசுகிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கானுங்க. ஆனால் இவனுங்க வீடியோவையும் எல்லாம் எப்படி இவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு தான் நமக்கு ஒன்றும் புரியலை. ஒரு வேளை காமெடிக்கு இது டைம் பாஸுக்கு பார்த்துட்ருப்பாங்களோ என்னவோ. சரி, இது எப்படியோ மொத்தத்தில் வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு சிறப்பான தரமான சம்பவம் தான் பண்ணியிருக்காங்க இந்த பிடிஎஸ்ஸை வெளியிட்டு. இந்த வீடியோவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி எடுத்தாங்க, என்ன ஏது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே ஒரு வீடியோவாக கவர் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக தலைவரோட அந்த ஆஃப் ஸ்க்ரீன்லையும் அவர் வந்து மாஸ் தான், அவர் வந்து ஸ்டைல் தான் அப்படிங்கிறத எடுத்துக்காட்டும் விதமாகவும் சில காட்சிகள் இருக்குது. ஸோ தலைவர் எப்போவுமே மாஸ் தானே. ஸோ கண்டிப்பாக நீங்களும் அந்த பிடிஎஸ்ஸை பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குது. சன் டிவியோட அஃபிஷியல் யூடியூப் பேஜில் அந்த வீடியோ வெளியாகிருக்கு.